தாண்டிடுவே. நினைத்து பார்க்காத உயரங்களுக்காய் நித்தமும் நன்றி சொல்வேன். கையை தட்டி தீங்கு நாட்களுக்கு என்னை விலக்கி காத்த தெய்வம். தீங்கு செய்ய நினைத்தவர் முன் தலைத்திட செய்தவரே, தடுமாறின வேளையெல்லாம் தாங்கியே நடத்தினீரே. சொல்லு பாப்போம். தீங்கு செய்ய நினைத்தவர் முன் தலைத்திட செய்தவரே, தடுமாறின வேளையெல்லாம் தாங்கியே நடத்தினீரே. என் பக்கம் நிழலாய் நின்றவரே, என் பாதம் இடராமல் சுமந்தவரே. என் பக்கம் நிழலாய் நின்றவரே, என் பாதம் இடராலாய் சுமந்தவரே. நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி. நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. ஜலப்பிரவாகம் அழியாமல் காத்தீரே. சிறுமைப்பட்ட காலமெல்லாம் சிதறாமல் காத்தவரே, சீர்குலைந்த என் திட்டமெல்லாம் சீரமைத்து தந்தவரே. படை சிறுமைப்பட்ட காலமெல்லாம் சிதறாமல் காத்தவரே, சீர்குலைந்த என் திட்டமெல்லாம் சீரமைத்து தந்தவரே. சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னதை நிறைவேற்றினீ. சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னதை நிறைவேற்றினீ. நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. இனி நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். தீங்கு நினைத்தவர்கள் மத்தியில உன்னை விடுவித்து காத்தாரு. சகலத்தையும் திருப்பி கொள்வாயின்னு சொன்னாரு. ஜலப்பிரவாகத்துக்கு முன்ன உன்னை அழிக்காம காப்பேனாரு. வாயை திறந்து புதுப்பாட்டை பாடணும்.
எதிர்த்து வந்த ஜல பிரவாகம் அணுகிட விடவில்லையே. தூரத்தி வந்த ஜன கூட்டங்கள் அழிந்திட விடவில்லையே. ஏ, எதிர்த்து வந்த ஜல பிரவாகம் அணுகிட விடவில்லையே. தூரத்தி வந்த ஜன கூட்டங்கள் அழிந்திட விடவில்லையே. இரட்சண்ய பாடல்கள் சூழ செய்தி, இரட்சகர் நீர் என்று அறிய வைத்தீ. இரட்சண்ய பாடல்கள் சூழ வைத்தீ, இரட்சகர் என்று அறிய வைத்தீ. நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி. நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. மாங்கால்களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவே. நினைத்து பார்க்காத உயரங்கள் காய் நித்தமும் நன்றி சொல்வேன். கையை தட்டி மாங்கால்களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவே. நினைத்து பார்க்காத உயரங்கள் காய் நித்தமும் நன்றி சொல்வே. கையை தட்டி நன்றி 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 நன்றி, நித்தம் ஓயாமல் பாடுவேன் நன்றி. நன்றி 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 நன்றி, நித்தம் சோராமல் பாடுவேன் நன்றி. களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவே. நினைத்து பார்க்காத உயரங்கள் காய் நித்தமும் நன்றி சொல்வே. அல்லேலூயா.